பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஆனால் என் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக மக்களாகிய உங்கள் மனசில் என்னோட அன்பை விதைக்க போகிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒட்டு மொத்தமாக உங்களுடைய அன்பை அறுவடையும் செய்ய போகிறேன். அதுக்காக தான் இந்த பிக் பாஸ் சீசன் 8க்கு நான் வந்திருக்கேன்.
கடவுளே கடவுளே, கண்ணு வேண்டாடா சாமி.
கட்டாயமாக தினந்தோறும் நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க, சந்திப்போம்.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா? நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
படம் பண்ண ரஞ்சித் அவருக்கு எந்த வித்தியாசம் தெரியல. ஆனா கவுண்டம்பாளையம் படம் பண்ணதுக்கு அப்புறம் பேசின ரஞ்சித் இருக்கார்ல, அவர் டோட்டலா எனக்கு வேற ஆளா தெரிஞ்சாரு.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒரு நம்பிக்கைக்குரிய நண்பனை போல இருந்த ஒரு முகம் அது. ஆனா அந்த முகத்தை நான் வந்து கவுண்டம்பாளையத்துக்கு அப்புறம் பேசின ஒரு ரஞ்சித் இருக்கார்ல, அவருக்கு நான் அதை பார்க்கல.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
இல்ல, நான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு மட்டும் கொடுக்கவே இல்லை. எனக்கு நான் கேட்குற இடத்துல நீங்களும் இல்லை, கொடுக்குற இடத்துல நானும் இல்லை.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒரு நாள் மட்டும் எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு பக்க பலமா வச்சு ஒரு 106 நாள் நான் சர்வே பண்ணிடுவேன்.
ஆஹா, அவனா நீ?
நம்ம வீட்டோட கடைக்குட்டி, சோ நீங்களே பார்த்து அவளுக்கு
இந்த சைடுல ஒரு யானை குட்டி ஆசைப்படுதுன்னு வச்சுக்கோங்க.
உங்க கூட யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா உங்க வீட்டுல?
அருள், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே, உட்காருங்க சார்.
கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். நீ பாக்குறீங்க சகல என் அடிய பாத்தது பாத்து என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
வணக்கம் சார்.
வணக்கம். சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன் சார். நீங்க சாப்பிட்டீங்களா சார்?
எங்க ஊர்ல இது முதல்ல கேட்போம் எப்பவுமே.
எங்க ஊர்லயும் கேட்போம் சார், அது வழக்கம் தான் சார். அது
போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தான், இப்ப நம்ம சேட்டைய நாம காட்டுவோம்.
ஓகேடா. இந்த வரவே இருக்கிறது அன்பா கவனிக்கிறது எல்லா ஊர்லயும் இருக்குதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க ஊர்ல இருக்குதுங்க. எங்க ஊர்ல வந்தா வெளியே போனா சொல்லுவோம்.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணீங்க கவுண்டம்பாளையம். இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு பீஷ்மர், அது நல்ல படம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இப்ப கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்ததுல, கான்ட்ரவர்சி வரும்போது நீங்க அதை எதிர்கொண்டு பேசும்போது பார்த்து நான் பார்த்து நீங்க பேசும்போது பார்த்துருக்கேன்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
பீஷ்மர் படம் பண்ண ரஞ்சித் அவருக்கு எந்த வித்தியாசம் தெரியல. ஆனா கவுண்டம்பாளையம் படம் பண்ணதுக்கு அப்புறம் பேசின ரஞ்சித் இருக்கார்ல, அவர் டோட்டலா எனக்கு வேற ஆளா தெரிஞ்சார்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, கமெண்ட் பண்ணலைனா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா, பெல் சிம்பல் அமுக்கலைனா,
ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன்.